நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா Bajaj Dominar பைக்கை பற்றி ஒரு சூப்பரான விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Dominar வந்து Bajaj நிறுவனத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பைக்கு. Bajaj நிறுவனத்திலே வந்து அதிக சிசி உள்ள ஒரு பைக்கு. இருந்தாலும் 2018 பார்த்தீங்க அப்படின்னா விற்பனை வந்து படு மோசமாக இருந்துச்சு. அதற்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கூடுதல் வசதிகள்லாம் வந்து கொடுத்து 2019 வந்து புதிய Dominar Bike வந்து லான்ச் ஆக போகுது. அதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா Dominar Bike வந்து சூப்பரான ஒரு சாதனை பண்ணியிருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து அண்டார்டிகா கண்டத்துக்கு போனால் முதல் இந்திய பைக் அப்படிங்கிற ஒரு பெருமை வந்து Dominar பைக்குக்கு வந்து கிடச்சிருக்கு. ஒரு 3 யங்ஸ்டர்ஸ் தீபக் காமத், தீபக் குப்தா மற்றும் அவினேஷ் அப்படிங்கிற பைக் பிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த 3 பேரும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 99 நாள் 3 கண்டம் தாண்டி 15 நாடுகளை தாண்டி 51,000 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி அவங்க வந்து அண்டார்டிகா போயிட்டு அடைஞ்சிருக்காங்க. சராசரியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து 515 கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்க வந்து போயிருக்காங்க. அண்டார்டிகா கண்டத்தில் போயிட்டு இந்திய கொடியை நாட்டியிருக்காங்க. அந்த ஃபோட்டோக்கள் வந்து இப்போ சமூக வலைத்தளங்களில் வந்து வெளியாயிருக்கு. அந்த 15 நாடுகள் அப்படின்னு சொல்லும்போது குறிப்பிட்ட ஒரு சில நாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்கா, கனடா, சிலி, பொலிவியா போன்ற நாடுகள்லாம் தாண்டி போயிருக்காங்க. குறிப்பாக பொலிவியா நாடெல்லாம் தாண்டி போகிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிரமமான ஒரு விஷயம். அதில் வந்து இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா நோ பிரேக் டவுன், எந்த இடத்துலையுமே பைக் வந்து பிரேக் டவுன் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மல் பைக்கை விட இந்த பைக்கில் வந்து ஒரு சில சின்ன சின்ன சேஞ்சஸ் மட்டும் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து லாங் டிரைவ்க்கு ஏற்ற மாதிரி, மற்றபடி வந்து மேஜரான எந்த ஒரு சேஞ்சஸுமே வந்து பண்ணலை. இந்த விஷயம் வந்து Dominar Bike பிரியர்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. அதே சமயம் வந்து 2018 தான் வந்து மோசமாக அமைஞ்சது. 2019 வந்து விற்பனையில் வந்து பெரிய அளவில் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக Bajaj நிறுவனம் வந்து பல வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ 2019 Bajaj Dominar Bike வந்து எந்த அளவுக்கு வெற்றி அடைய போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோவை பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.